நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மகிளா காங்கிரஸ் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆடைகள் வழங்கும் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுகா அனந்தபுரம் பேரூராட்சி அலுவலகம் எதிரில் குடியரசு தின விழாவை முன்னிட்டு மகிளா காங்கிரஸ் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு ஆடைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. மாநில செயற்குழு உறுப்பினர் லட்சுமி அம்மாள் தலைமை தாங்கினார். இதில் 40 தூய்மை பணியாளர் பெண்களுக்கு புடவை, 20 ஆண் தூய்மை பணியாளர்களுக்கு லுங்கி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அனந்தபுரம் நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் முகமது இந்திரிஸ், நகர துணைத் தலைவர் சித்திரசூர் பரமசிவம், ரஞ்சிதம், ஜெயலட்சுமி, கங்கலட்சுமி, கண்ணன், தனலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.